வணக்கம், இது Tamil dialogue two point O. Bigg Boss season நைன்ல மூன்று பேர் ஓல்டு கண்டெஸ்டன்ஸ் உள்ள வந்தாங்க சம்பவம் பண்றதுக்கு. அவங்க வந்து இதுவரை என்ன பெரிய சம்பவம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்ல முடியல. ஆனா ஒரு சம்பவம் வந்து சிறப்பா பண்ணாங்க, தரமா இருந்தது, செருப்படி சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மூணு பேரும் என்டர் ஆகுறாங்க. இங்கதான் என்டர்டைன்மெண்ட் மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, ஆக்சுவலி வெசல் வாஷிங் டீம்ல அவர் தான் ஹெட்டு, விக்கல்ஸ் விக்ரம். அப்புறம் வந்து என்டர்டைன்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டையும் அவரை பார்க்க சொன்னாங்க. அவர் பார்க்கறத வேணா நல்லா பண்ணுவாரு, பண்ணுவாரா அப்படின்னு டீம் யோசிச்சிருக்கணும், அது வேற. இப்ப இவருக்கு பாத்தீங்கன்னா மேனேஜர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க, பொறுமையின் சிகரமும் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்டர்டைன்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை பாக்குறதுக்கு அமித் கொடுத்துருக்காங்க. வெசல் வாஷிங்ல வந்து மேனேஜரா இருந்த திவ்யாவை தூக்கி அங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு சம்பவம்னு வச்சுங்களேன். இப்ப வெளியே இருந்து போன பிரியங்கா, மஞ்சரி, தீபக் இவங்க பண்ண சம்பவம், அதுலயும் குறிப்பா பிரியங்கா பண்ண சம்பவம். மற்ற ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அதுல சேர்த்துக்கலாம் பிரியங்காவோட. இவங்க பண்ண சம்பவம்னா இந்த வெக்கல்ஸ் விக்கல்ஸ் சாரி வெக்கமே இல்லாம இந்த விக்கல்ஸ் பண்ணுச்சுல ஒரு காரியம், அந்த காரியத்துக்கு வந்து செருப்படி கொடுத்தது தான். விஜேஎஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீக்கெண்டே அதை சிறப்பா ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா அவர் பண்ணல. என்னன்னா இந்த ஜூஸ் டாஸ் நடக்குது, அதுல கியூசியா பார்வதி திவாகர் இருக்கிறாங்க. திவாகர் மேல ஆல்ரெடி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அது பார்த்தோம் பெண்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு. அது இப்போதைக்கு இல்ல இல்ல சேஃபா தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த சுபிக்ஷா தான் இவங்க எல்லாம் வந்து வேகமா தலையாட்டினாங்கல்ல. இவங்க பண்ண காரியம் என்னங்க, அவர் வந்து மசாஜ் பண்ணுங்க, சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜாலியா இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒண்ணு பண்ண சொன்னாரு. பார்வதி வந்து மத்தவங்களை இரிட்டேட் பண்றதுக்காக ஒண்ணு பண்ண சொன்னாங்க, அது டாஸ்க் வேற. ஆனா கடைசியில பாருங்க, இவங்க என்னவோ சுபிக்ஷாக்கு தான் கொடுக்குறதா இருந்தாங்க, கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டாங்க பார்வதியும் திவாகரும். பார்வதி தாங்க முடிவு எடுக்கிறது மேக்சிமம், ஸோ அதனால அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அது வந்து என்னவோ இவங்க பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சதாலாம் ஓட்டிட்டு இருந்தாங்கல்ல சுபிக்ஷா. என்ன பர்ஃபார்ம் பண்ணாங்க இங்க விக்கல்ஸ் விக்ரம், நம்ம அப்பவே சொன்னோம் இவங்க டிஸ்கஷன்லாம் நம்ம காட்டல, இது வந்து நிச்சயமா இந்த ஆளுடைய ஐடியாவா தான் இருக்கும் அப்படின்னு. கரெக்டா அவர் தான் பண்ணிருக்கிறாரு. என்னன்னா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்கிறாங்க கியூசியை, குவாலிட்டி செக் பண்றவரை. அங்க வந்து இவங்க எடுத்துட்டு போய் கொடுக்க போறாங்க, ஓனர் செக் பண்ணிட்டு இவங்க ஓகே பண்ணோம். அவரு அவர் ஓகே பண்றது தான் இங்க பாயிண்ட்ஸா ஏறும். இந்த ஓகே பண்ண வைக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணலாம் அவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு. ஆனா இவர் பண்ண கேவலமான விஷயம் என்ன தெரியுமா, சுபிக்ஷாவுக்கு வந்து சேலையை கட்ட விட்டு கூட்டிட்டு போய் நிப்பாட்டி, அதுவும் என்ன பேக்ரவுண்ட் சாங் தெரியுமா, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு இந்த சாங்கை பாடிட்டு கூட்டு போய் நிப்பாட்டி, இங்க வந்து அண்ணான்னு கூப்பிடுவாங்கல்ல யூஸ் யூஸ்வலா, அதனால அண்ணான்னு கூப்பிடுறவங்கள வந்து இங்க வந்து ஏங்க அப்படின்னு கூப்பிட வச்சாங்க. ஏங்க அப்படின்னு கூப்பிட்டா, அதான் அண்ணான்னு கூப்பிடுவோம், இப்ப ஏங்கன்னு கூப்பிடுறோம். இந்த சாலையை கட்டி இந்த செட்டப்ல இதுக்கு பேர் என்ன?
விஜய் சேதுபதி சார் ஸ்டைல்ல சொல்லணும்னா எச்ச அப்படின்னு தான் சொல்லணும் இல்ல. இதை போட்டு பொழந்திருக்கணும் அப்பவே. இதுக்காகவே இது என்டர்டைன்மெண்டா, இது கிரியேட்டிவா? ஏன்னா அவர் தான் கிரியேட்டிவா பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தார்ல ஒரு முறை, கிரியேட்டிவா பண்ணுங்க அப்படின்னு. இது கிரியேட்டிவா? இதுக்கு பேர் என்ன? பச்சையா அதை சொல்ல விரும்பல நான். அதை அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க. ஒரு காரியம் ஆகணும்னா மேல அதிகாரியா இருக்கிறவங்கள கரெக்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி பொண்ணை கூப்பிட்டு போயிட்டு அங்க வந்து கோத்து விடுவீங்களா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இதுவரை. இப்போ வந்து ஏங்கன்னு சொல்றோன்னு உடனே அவர் பார்த்தீங்கன்னா உருகி, எதடா டெமான்ஸ்ட்ரேட் பண்றீங்க, எதை சொல்ல வர்றீங்க, இல்லை எதை என்கரேஜ் பண்றீங்க, இதை வேற ஒரு பர்ஃபார்ம் பண்ணோம் நாங்க, பர்ஃபார்ம் பண்ணி இதை நான் ஜெயிச்சேன் அப்படின்னு வேற சுபிக்ஷா. கேவலமா இல்ல இது? இதை விஜேஎஸ் போட்டு அப்பயே கிழிச்சு விட்டுருக்கணும். ஆனா அவர் பண்ணல. அவர் பண்ணாத விஷயத்த இந்த மூணு பேர் போயிட்டு சிறப்பா பண்ணிருக்கிறாங்க. என்டர் ஆகும்போது பிரியங்கா பிரியங்கா வேற நமக்கு நிறைய கடுப்புலாம் இருந்தது மணிமேகலை விஷயத்துல. அதுக்கப்புறம் அவங்க கண்டஸ்டண்டா இருக்கும்போதும் பாத்தீங்கன்னா பெருசா உடன்பாடு இல்லை, ஓவரா உரிமை எடுத்துக்கிட்டு அவங்க இப்ப கூட பெருசுன்னு இப்ப கூப்பிடல, இப்ப நடுவுல இஷ்யூ எல்லாம் ஆனதுனால சொல்லி அமைச்சிருப்பாங்க போல இருக்கு, பிக் பாஸ் அந்த மாதிரி கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் சிறுசு அப்படிங்கிறது ஹோம் கிரவுண்டுங்கிறது இவங்க பண்ணதெல்லாம் வேற, எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு பார்த்தா இப்ப நிஜமாவே சிறப்பா இருந்தது. ஏன்னா வெளியில வந்து இவங்க போய் சொல்றாங்கல்ல, இதுதான் மக்கள் கருத்து, ரொம்ப ஸ்ட்ரைட்டா சொல்றது. அவங்க போயிட்டு யார் சார் நீங்க தானே சார் அது இந்த கியூசி அந்த டாஸ்க்ல ஜூஸ் டாஸ்க்ல வந்து கியூசியை சந்தோஷப்படுத்துறதுக்கு சுபிக்ஷாக்கு சாரியை கட்டி அப்படியே கூப்பிட்டு போயிட்டு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களை ஏங்க அப்படின்னு சொல்ல வச்சது நீங்க தானே அப்படின்னா ஆமா அப்படின்ட்டு அவர் பெருமையா வேற. இதுல என்ன பெருமை, இதுல சூப்பர் நல்லா இருந்தது நல்லா இருந்தது நக்கலா வந்து இந்த பக்கம் மஞ்சரி, இவங்க வந்து பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபக். ஸோ எல்லாருமே சேர்ந்து குத்து குத்துன்னு குத்துறாங்க ஊம குத்தா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்பவும் புரியல, நல்லா ஜாலியா தானே இருந்தாரு அவர் என்டர்டைன்மெண்ட் நினைச்சுக்கிட்டு. என்ன கேவலத்தை பண்ணிட்டு என்டர்டைன்மெண்ட்னு வேற சொல்லுவேன் இதை. இதை தான் இதுக்கு இவருக்கு இப்ப வரையுமே நம்பிட்டு இருக்காங்க பாருங்க என்டர்டைன்மெண்ட். ஏன்னா இது பிக் பாஸே வந்து அனௌன்ஸ் பண்றாருங்க, கூடுதலா ஒண்ணு கொடுக்குறோம் என்டர்டைன்மெண்ட் மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு. ஏன்னா இவர் பண்ண என்டர்டைன்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா இதுதான் கேவலமான விஷயம் இல்ல, ரொம்ப அப்பட்டமா ரொம்ப பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்லாம் நோண்ட தேவையில்லை, பார்க்கும் போதே கேவலமா இருந்துச்சு அது. அவ்வளவு கேவலத்தை பண்ணிட்டு என்டர்டைன்மெண்ட் தான். என்டர்டைன்மெண்ட்னா என்ன கேவலத்தை வேணா பண்ணுவீங்களாப்பா? ரொம்ப ஒஸ்டா இருந்தது. அதனால இங்க சொல்றாங்க எதுக்கு அந்த பொண்ணு அந்த மாதிரி பண்ணணும், I don't like that அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா அப்படி கிளம்புறாங்க. இப்போ அது உரைச்சுதான் தெரியல, மக்கள்லாம் காரி துப்புறாங்கல்ல துப்புனாங்கல்ல, அதை கொஞ்சம் லேட்டா எடுத்துட்டு போய் கடத்திருக்கிறாங்க, எல்லாரும் துப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஹிண்டா எடுத்துக்கிட்டாவது திருந்தணும்ல, இன்னும் திருந்தின மாதிரி எனக்கு தோணல. இப்ப என்டர்டைன்மெண்ட்லயே இருந்தா இன்னும் கூட இந்த மாதிரி நிறைய கேவலங்கள் பண்ணிருப்பாரு. இப்ப மேனேஜரா போட்டிருக்கிறாங்க, என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து விஜேஎஸ்க்கும் சேர்த்து தான். விஜேஎஸ் இதை சரியா ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா அப்ப வந்து சுபிக்ஷாவை பாராட்டுறதா கேமுன்னு சொல்லுவாங்களா? கேமுன்னு சொன்னாலும் பார்த்தீங்கன்னா கேமுக்குன்னு ஒரு வரையறை இல்லையா? இது யார் இந்த ஐடியாவை கொடுத்ததுன்னு சொல்லிட்டு எழுப்பி நிக்க வச்சு போட்டு பொழந்திருக்கணும்ல. அதுதானே ஒரு ஹோஸ்டுடைய வேலை. கமல் சார் இருந்தா ஹிஸ்டரியிலிருந்து எடுத்து பேசியிருப்பாரு. இந்த மன்னன் கிட்ட இப்படி ஒண்ணு பண்ணாங்க, அது தப்பாச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆரம்பிச்சிருப்பாரு போல இருக்கு. ஆனா இவர் அதை கண்டுக்கல. இதனாலதான் கமல் சார் மிஸ் பண்றோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ சரியான லேட்டா கிடைச்சாலும் சரியான செருப்படி, தரமான செருப்படியை கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம். இப்ப இவங்க என்டர்டைன்மெண்ட் நினைச்சுக்கிறது இல்ல வேற ஒண்ணு பண்றது, இதெல்லாம் வெளியே போகும், இதெல்லாம் பயங்கரமா போகும். ஏன்னா அவர் அதான் நம்பிட்டு இருக்காரு, தான் பயங்கரமா கேம் ஆடுறதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காருல்ல. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஒண்ணு வெளியே வருது, இப்படி ரிசீவ் பண்றாங்க அப்படின்னு இருக்கும். அதனால தானே ஓட்டு எங்களை நாமினேஷன் எடுத்துட்டு வாங்க, ஓட்டு எப்படி விழுதுன்னு மட்டும் பாருங்க, என்டர்டைன்மெண்ட் எப்படி பண்றோன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்றாரே தவிர நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு இதாண்டா நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு சரியா அதை சொன்ன மாதிரி இருந்தது. இது புரிஞ்சிருக்கணும். இது கூட புரியல, இல்ல இல்ல என்னை பாராட்டினாங்க. எப்படி திவாகர் பாத்தீங்கன்னா அவங்க குத்துற ஊம குத்தி எல்லாம் பாத்தீங்கன்னா பாராட்டா ஏத்துக்கிறாரோ, அந்த மாதிரி விக்கல்ஸ் விக்ரமும் இதை பாராட்டா ஏத்துக்கினாருன்னு வச்சுங்களேன், திரும்ப இதுடைய இன்னொரு வருஷன் பண்ணாருன்னு வச்சுங்களேன், அப்ப மக்கள் எல்லாமே காரி துப்புவாங்க செட்டே நனைகிற அளவுக்கு. திருந்துறாங்களா இல்ல அதையே கண்டினியூ பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.